மஹாளய பட்சம். மகாலயம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்களை வழிபட்டு ஆராதனை செஞ்சு அவங்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்கக்கூடியதுக்கு பேர் தான் மகாலயம். பட்சம் அப்படின்னா பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்களை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னா, புரட்டாசி மாதத்தில் பௌர்ணமி வருது இல்லையா, அதுக்கு அடுத்த நாள் பிரதமையிலிருந்து அமாவாசை வரையிலும் உள்ள நாட்கள் எல்லாமே மஹாளய பட்சம் நாட்கள் தான். இந்த நாட்கள் எதற்கெல்லாம் உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்கிறதுக்கு உகந்தது. நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு இந்த நாட்கள் மிகவும் உகந்தது. அவங்களுக்கான வேலைகள் எல்லாமே நம்ம பார்க்கலாம். தர்ப்பணம் செய்யலாம், அவங்க பேரில் நம்ம அன்னதானம் செய்யலாம், அவங்க பேரில் நம்ம ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்யலாம், காசி ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய ஸ்தலங்களில் போய் நீராடலாம். இது எல்லாமே மஹாளய பட்சம் நாட்களில் செய்யக்கூடிய செயல்கள். பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்கிறதுனால நமக்கு என்ன நன்மை அப்படின்னா, அது பல கஷ்டங்கள்லேருந்து நம்மளை காக்கக்கூடிய கவசம் மாதிரி இருக்கும். நம்ம முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே நம்மை காக்கக்கூடிய கவசங்களாக இருக்கும். பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் இருந்துச்சுன்னா ஒருவன் எவ்வளோ பெரிய தரித்திரத்திலையும் வறுமையிலும் இருந்தால் கூட அவன் மகிழ்ச்சியாக இருப்பான் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. மகாலயபட்சம் நாட்களில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்னால் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லா காரியங்களுமே நம்ம செய்யலாம். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே. என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, சுப காரியங்கள் எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த மகாலயபட்சம் நாட்களில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சஷ்டி, மேல் நோக்கு நாள் அப்படி நல்லா நல்லா வருது இல்லையா, அந்த நாட்களில் சுப காரியங்களுக்கான பேச்சுக்களை நீங்கள் ஆரம்பிக்கலாம், அதில் தவறு ஏதும் இல்லை. இந்த மகாலய பட்ச நாட்களில் என்னெல்லாம் செஞ்சால் நம்ம குடும்பத்துக்கு வந்து ரொம்ப நல்லது, சிம்பிளாக வீட்டிலேருந்தே நாங்கள் செய்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி காக்காவுக்கு உணவு வைக்கலாம். அதே மாதிரி பசுமாட்டுக்கு நீங்கள் தானம் கொடுக்கலாம். காக்காய்க்கு உணவு வைக்கிறதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ பெண்களாக இருந்தால் அவங்களுடைய மாதவிலக்கு சமயத்துலலாம் குளிச்சுட்டு நம்ம வைக்கணும். அதே மாதிரி பெண்களும் கணவர் மனைவி ஒன்றா இருந்துட்டு காலையில் குளிக்காமல் காக்காய்க்கு வைக்கிறது பெரும் தோஷமாக இருக்கும். அதனால் காக்காய்க்கும் பசுமாட்டுக்கும் நீங்கள் உணவு அளிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அது எச்சில் படாத ஒரு சாப்பாட்டை எச்சில் படாத இலையில குளிச்சுட்டு நீங்கள் சுத்தபத்தமாக வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி வைக்கிறது தான் உங்களுக்கு நல்ல பலன்களையும் தரும். இந்த மகாலயபட்சம் நாட்களில் எந்தெந்த நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதம என்னைக்கு கொடுத்தா செல்வம் சேரும், துவிதியை என்னைக்கு கொடுத்தா ஒழுக்கமான குழந்தைகள்லாம் பிறக்கும், திருதியை என்னைக்கு கொடுத்தா நினைச்சது எல்லாமே நடக்கும், சதுர்த்தி வந்து எதிரிகள் தொல்லை நீங்கும், பஞ்சமி வந்து சொத்து சேரும், சஷ்டி வந்து புகழ்ச்சி வந்து சேரும், சப்தமி பதவி பெறலாம், அஷ்டமி சமயோதித புத்தி உருவாகும், நவமி என்னைக்கு செய்கிறதுனால பெண் குழந்தைகள் பிறக்கும், தசமி நீண்ட நாள் ஆசை நிறைவேறும், ஏகாதசி என்னைக்கு செஞ்சோம்னா கல்வி சிறக்கும், துவாதசி என்னைக்கு செஞ்சோம்னா நகைகள் ஆபரணங்கள் எல்லாம் சேரும், திரையோதசி என்னைக்கு செஞ்சால் விவசாயம் செழிக்கும், பசுக்கள் வீட்டில் இருக்க விலங்கு எல்லாம் நல்ல விருத்தியாகும், ஆயுள் பலம் அதிகரிக்கும், ஆரோக்கியம் கூடும். இது எல்லாமே திரையோதசி அன்னைக்கு செய்கிறது.
சதுர்த்தி அன்னைக்கு செஞ்சால் என்னென்னா பாவம்லாம் நீங்கி நமக்கு நன்மைகள் சேரும், குடும்பம் வந்து சுபிட்சமாக இருப்போம். mahalaya amavasai இந்த நாளில் செஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே நாம் சொன்னோம் இல்லையா ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள், அது எல்லாமே கிடைக்கக்கூடிய நாள் தான் இந்த mahalaya amavasai. மகாலய அமாவாசையில் நம்ம முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய தர்ப்பணம் வந்து நம்ம குடும்பம் வந்து ஆரோக்கியமாகவும் செல்வ செழிப்போடும் வாழ்றதுக்கு உதவி செய்யும்.